ஆம்பல் அணியின் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கும் திரு.சகாயராஜா அவர்கள் ஏற்புரை வழங்குவார்.
சபையோர் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா சிறப்புடன் வருவதற்கு முதலாக காரணம் இந்த டிசைன் குழுவை நாங்கள் சிறப்பு செய்கிறோம். அவர் திரு.ராகேஷ் அவர்கள், அவர்தான் எங்களுடைய புக் கையேடை மிக அருமையாக வடிவமைத்து இதன் லோகோவையும் வடிவமைத்து கொடுத்த பெருமை அவர்களே சாரும். இதனைத் தொடர்ந்து இந்த கையேடை உருவாக்கி சாய் இம்ப்ரெஷன் குழுமத்தினர் தொடர்ந்து 2 வாரமாக வேலை செய்து இதை கையேடாக உருவாக்கி கொடுத்தவர்களுக்கு திரு.இளஞ்செழியன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்கிறேன். அவர்களை நாங்கள் சிறப்பு செய்யும். அடுத்து இந்த விழா சிறப்புடன் நடைபெறுவதற்கு மிகவும் முக்கியமான காரணமாக அமைவது இந்த மகால். இந்த மகாலை ஆம்பலுக்காகவே உருவாக்கப்பட்டது போல நாங்கள் உணர்கிறோம். நாங்கள் ஆம்பல் 4 பேரோட ரிவ்யூ மீட்டிங் நடத்தும் போது இந்த மகால் கிடையாது. தொடர்ந்து நாங்கள் ரிவ்யூ மீட்டிங் வந்து அயராது வந்து நடத்திட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு ரிவ்யூ மீட்டிங், அதாவது போரூர் பகுதியில் வந்து இந்த ஆம்பல் அணி வேணும் அப்படின்னு நினச்ச முதல் நபர் அப்படின்னா நம்ம இன்ஸ்டா சரவணன் சொல்ல முடியும். அடுத்து சொல்ல வேண்டுமென்றால் நம்ம ஆண்டனி பிரைட்டன், அவர் உண்மையிலேயே இந்த போரூர் பகுதியில் மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய ஒரு நபர். ரேடோ லேப்ஸ் என்ற நிறுவனத்தையும் வீனஸ் கிச்சன், அவருடைய அடிப்படை தொழில் வீனஸ் கிச்சன், அதையும் திறம்பட நடத்தி ரேடோ லேப் என்ற நிறுவனத்தையும் நடத்தி வருகிறார். ஐயா கேட்டது போல தமிழில் யாருமே பேர் வைக்கலன்னு சொல்லிட்டு உண்மையிலேயே வருத்தப்பட்டாப்புல. தமிழில் வந்து குரல்னு சொல்லிட்டு ஒரு பேரில் ரீசெண்டாக ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்காரு. தொடர்ந்து நாங்கள் தமிழுக்கு துணையாக நிற்போம். கண்டிப்பாக அருட்தந்தையுடைய ஆசிரியரும் அதுதான்.
சுருக்கமாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். இதுக்கு மேலே தான் உரையை ஆரம்பிக்குது. ஈந்த பொழுதின் பெரிது வைக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் இப்பெருமன்றம் நிறைவாக மகிழ்கிறது. ஒரு தாய் தன் மகனை எப்படி நினைத்து பெருமைப்படுவாளோ அதே போல் எங்களுடைய அருட்தந்தை பெருமிதத்தோடு எங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். இன்று ஆம்பல் துவக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் பெருமன்ற நிறுவனர், பெருமன்ற அணித்தலைவர்கள், அனைத்து உறுப்பினர்கள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் ஒரு விடயத்தை இந்த சிற்றுரையிலிருந்து ஆரம்பிக்கிறேன். நான் மேடை ஏறி பார்த்ததில்லை, ஆனால் மேடை ஏறியவர்களை பார்த்திருக்கிறேன். என்னுடைய பயணம் இந்த பெருமன்றத்தில் 6 வருடம் ஆகிறது. என்னை இந்த பெருமன்றத்தில் கொண்டு வந்து இணைத்தது 20 ஆண்டுகால நண்பர் திரு வெங்கடேஷ் என்பவர். அவர்தான் முதன் முதலாக அலைகள் என்ற அணியில் என்னை கொண்டு வந்து தமிழருக்கான ஒரு அமைப்பு இருக்கிறது, இதிலிருந்து நீங்கள் என்ன பெற வேண்டும், என்ன உணர்வில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை இதிலிருந்து நீங்கள் உணர முடியும் என்று அலைகள் அணியில் என்னை சேர்த்தது. ஆனால் அவர் இப்போது நம்மோடு இல்லை. அவர் இறந்து 2019 அவர் இறந்து விட்டார். உண்மையிலேயே பெரும் வலியை பெருமன்றம் சந்தித்தது. ஆனால் அவர் என்னோடு பழகிய நாட்களில் பெருமன்ற கனவுகளை நாங்கள் நிறைய பேசியிருக்கிறோம். ஒரு நாள் டி நகரில் ஒரு பெருமன்ற அமர்வு நடந்தது. அருமாணிக்கம் நம்ம பெருமன்ற அருட்தந்தை அவர்கள் கேட்டார்கள், இந்த பெருமன்றம் தமிழர்களுக்கே இடையே உருவாகி வலுப்பெற வேண்டும். அதை உணர்வுபூர்வம் பேசி கொண்டிருக்கும் போது வெங்கடேஷ் அவர்கள் கேட்டார், ஃபாதர், எத்தனை பேர் இருந்தால் உங்களுக்கு இந்த அணியை இன்னும் பெருசாக கட்டமைக்க முடியும் என்று கேட்டார். அதற்கு 50,000 பேர் போதுமா என்று கேட்டார். இல்லை, 2000 பேர் இருந்தாலே இந்த அணியை நாம் எண்ணிய எண்ணம் திண்ணமாக அமையும் என்ற உத்தரவாதத்தோடு அவர் அந்த நேரத்தில் பேசியது இன்றைக்கு நினைவில் இருக்கிறது. தமிழருக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. ஆனால் அந்த வரலாற்றை மீட்டெடுப்பதற்கு பொருளாதார தேவைப்படுகிறது.
நம்முடைய வணிகம் நம்மை விட்டு படிப்படியாக போய்கொண்டிருக்கிறது. இந்த வணிகத்தை மீட்க நிறைய பேர் யோசித்திருக்க வேண்டும். அருட்தந்தையும் அதுபோல்தான் யோசித்து இந்த தமிழர் தொழில் வணிக வேளாண் பெருமன்றத்தை ஆரம்பித்தார். இதில் 15 அணிகள் உள்ளது. இந்த 15 அணிகளும் இன்று வீறு நடை கொண்டு வெற்றி நடை போடுகிறது. இவற்றில் ஓர் அணிதான் செங்காந்தள் அணி. இதனை திறம்பட செதுக்கி 100 வாரம் எங்களை வழிநடத்திய பெருமை திரு அருள்மாணிக்கம் ஐயாவே சாரும். இப்போது அவர்கள் பெருமன்ற துணைத் தலைவராகவும் இருந்து அடுத்து 100வது வாரத்திலிருந்து 200வது வாரம் வரை செங்காந்தலை வழிநடத்தி எங்களையும் மற்ற உறுப்பினர்களையும் வழிநடத்தி வந்த திரு இளங்கோவன் அவர்கள் தலைமையில் வாகை அணியை 190வது வாரத்திலிருந்து கட்டமைத்து வீரியமாக வழிநடத்தினார். அதனைத் தொடர்ந்து 200வது வாரத்தில் முருகன் அவர்களின் தலைமைக்கு நகர்த்தி இன்னும் வீரியத்தோடு செயல்பட வைத்த திரு இளங்கோவன் அவர்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது செங்காந்தள் அணியை இன்று வரை பொறுப்புடன் வழிநடத்தி 200வது வாரத்தில் அறிவிக்கப்பட்ட அனிச்ச மணியை வடசென்னையை மையமாக கொண்டு தொடர்ந்து 250வது வாரத்தில் ஆம்பலை அறிவித்து இன்று 291வது வாரத்தில் மலரச் செய்வதற்கு உழைத்த திரு முருகன் எங்கள் செங்காந்தல் இன்றைய தலைவர் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று துவக்க விழா காணும் இந்நன்னாளில் அருட்தந்தைக்கு நான் ஒன்றை உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். 20 உறுப்பினர்களோடு ஆரம்பித்த நாங்கள் இன்னும் 25 வாரத்துக்குள் 50 உறுப்பினர்களை இந்த அணியில் கொண்டு வருவோம். அடுத்து ஜூன் மாதம் 7, 8, 9 தேதிகளில் நடக்கும் எழுமின் மாநாட்டில் வருவதற்கு குறைந்தபட்சம் 10 பேரையாவது ஆம்பல் அணி அனுப்பும் என்ற ஒரு உத்தரவாதத்தை இந்த சபையில் நான் அளிக்கிறேன். இதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து ஒவ்வொரு உறுப்பினர்களும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்பதையும் இச்சபையில் கோரிக்கையாக வைத்துக்கொண்டு குறைந்தபட்ச நேரத்தை கொடுத்து ஆம்பல் அணி 15 அணிகளுக்கும் ஓர் முன் உதாரணமாக அமையும் என்பதை இந்த அவையில் உறுதியேற்று அமைகிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழன். நன்றி, வணக்கம்.
இதுவரை தொகுத்து வழங்கிய திரு இளங்கோவன் பெருமன்றத்தில் நாங்கள் செல்லமாக சுந்தர் பிச்சை என்று அழைப்போம். நாங்கள் எங்கள் ஆம்பல் அணி சார்பில் அவர்களை சிறப்பு செய்வதற்கு திரு அருட்தந்தை அவர்களை நாங்கள் மேடைக்கு அழைக்கிறோம். ஒரு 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 நம்முடைய பகுதியில் மிக பெரும் தொழிலதிபர் அதிபராகவும் வணிகர் சங்க தலைவராகவும் பொறுப்பில் இருக்கும் திரு சாமி அவர்களுக்கு நான் மறந்துவிட்டேன், அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றி சகாயராஜையா. சகாயராஜாவை சிறப்பு செய்வதற்காக திரு சுதர்சன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன். சுதர்சன்.